புதுச்சேரியில் மருந்து கொள்முதல் முறைகேடு குறித்து ஆளுநர் உயர்மட்ட குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமிநாதன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் மருந்து கொள்முதல் முறைகேடு குறித்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமிநாதன் கூறுகையில், புதுச்சேரி மாநிலத்தில் அரசு மருத்துவமனைக்கு தரமற்ற மருந்து கொள்முதல் செய்ததாக வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு சுகாதார இயக்குநர்கள் உட்பட ஆறு பேரை லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சியில் குழந்தைகளுக்கு வழங்கும் சத்து மாத்திரைகள் தரமற்ற மருந்துகளால் அதிகாரிகள் கைதாகியுள்ளதாகவும் அதிகாரிகளால் தன்னிச்சையாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு மூளையாக செயல்பட்ட அப்போதைய ஆட்சியாளர்களே பொறுப்பு என்றும் இவ்வழக்கில் அவர்களை சேர்க்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த ஊழலில் தொடர்புடையவர்கள் குறித்து விசாரிக்க ஆளுநர் உயர்மட்ட குழு அமைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில்,
காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட தற்போது ஆளுகின்ற அரசு அனைத்துமே ஊழல் மிகுந்த அரசுன்றது வந்து பல்வேறு வகையில் வந்து சுட்டி காட்டுகிறோம். இப்போ இன்னைக்கு வந்து அது நிரூபணமாகுது. அதிகாரிகளை நீங்கள் கைது பண்ணிக்கிறீங்க, ஆனால் அதிகாரியினுடைய உத்தரவு யார் போட்டது? அதிகாரியே தன்னிச்சையாக பாண்டிச்சேரியில் இருக்கிற அத்தனை துறையிலுமே, துறை வாரியாக அனைத்து துறையிலுமே அதிகாரிகள் வந்து தன்னிச்சையாக வந்து டெண்டர் போட முடியுமா? ஒரு ஆர்டரை வந்து அதிகாரிகள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வாங்க முடியுமா? அப்போ இதில் சம்மந்தப்பட்ட அமைச்சர் யார்? அப்போதைய முதலமைச்சர் யார்? அவர் மேலே ஏன் வந்து நீங்கள் வந்து வழக்கு வந்து பதிவு செய்யலை? தொடர்ந்து கட்சி தான் வந்து வெவ்வேறு இருந்தாலும் ஒரே மாதிரியான ஆட்கள் திரும்ப திரும்ப வர்றதுனால நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் பல்வேறு வகையில் துறை சார்ந்த ஊழல்கள் நடக்குது. நான் மட்டும் சொல்லலை, மத்திய தணிக்கை குழு பல்வேறு வகையில் கிட்டத்தட்ட கடந்த பதினைந்து ஆண்டுகளில் பல்வேறு துறையில் வந்து ஊழல் நடந்துக்குது, கையாடல் நடந்துக்குதுன்னு மத்திய தணிக்கை குழு அறிக்கையை தாக்கல் பண்ணிக்குது. இன்னைக்கு இந்தியாவிலே எந்த மாநிலத்திலையும் இத்தனை பேர் ஒரு அரச அதிகாரிகள் வந்து, முன்னாள் அதிகாரிகள் வந்து, அது இயக்குநர்கள், அது எம்பிபிஎஸ் படித்தவங்க ஃபுல்லாகவே ஒரு சமூகத்தில் அந்தஸ்துள்ள ஒரு எம்பிபிஎஸ் எம்டி படித்த டாக்டரு இன்னைக்கு வந்து அரசாங்கத்தினுடைய தவறான நடவடிக்கையால், நான் எல்லா அதிகாரிகளையும் தொடர்ந்து சொல்லுவேன், பாண்டிச்சேரியில் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த முதலமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர்கள்லாம் நிரந்தரமானவங்க கிடையாது. நிரந்தரமானவங்க என்றைக்குமே கிடையாது. இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் தவறு பண்ணும்போது அவங்க தவறான நடவடிக்கை நீங்கள் துணை போனீங்க அப்படின்னா இன்னைக்கு பாருங்க, அந்த கைது பண்ணிக்கிறாங்க ஃபுல்லாக, ஒட்டுமொத்த இந்தியாவே பார்க்குது. அதே நிலைமை உங்களுக்கு வரும். மருத்துவத்துறையினுடைய ஊழல் அது வேற எந்த துறையை விட ஒரு சாதாரண ஏழை மக்கள் வந்து, ஏழை மக்கள், பெரியோர்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து அரசு மருத்துவமனை நம்பிக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி இன்சுலின்லேருந்து சாதா மருந்துலேருந்து எல்லாத்துலேயும் வந்து தரமற்ற மருந்து தயார் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு லட்சம் ஊழல் நடந்ததாக குற்றம் சாட்டுகிறாங்க. ஒரு ரெண்டரை கோடிக்கே நாற்பத்தி நாலு லட்சம் ஊழல் அப்படின்னா பாண்டிச்சேரியில் கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் கோடி மக்களுடைய வரி பணத்தை நீங்கள் விரயம் பண்ணியிருப்பீங்க. ஒரு மருந்தில் வந்து ஊழல் பண்ணுறீங்க, தரமற்ற மருந்து கொடுத்துறீங்க அப்படின்னா உங்களை நம்பி லட்சக்கணக்கான மக்கள் அரசு மருத்துவமனை நம்பி டாக்டரை நம்பி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் கடவுள் மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய தவறான நடவடிக்கையால் இன்னைக்கு ஒரு மருந்து கூட வந்து நம்பிக்கைத்தன்மை இழந்து போயுதுன்னா இந்த அரசாங்கம் ஆண்ட அரசாங்கம், ஆளுகின்ற அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கமாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.